வணக்கம். ஹைஜாக் மன்னன் டிபி கூப்பரின் வாழ்க்கை படம் தான் thalapathy sixty eight. வெளியான சூப்பரான தகவல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த thalapathy sixty eight படத்திற்கான டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியானது. அதன்படி thalapathy sixty eight படத்திற்கு goat என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது the greatest of all time என்பது இதனுடைய விரிவாக்கமாகும். ஆரம்பத்திலிருந்தே thalapathy sixty eight படம் ஹாலிவுட் படங்களின் ரீமேக் என்ற கேள்வி எழுந்து வந்த நிலையில் ஃபர்ஸ்ட் லுக் தற்போது அதற்கான ஹெவியான ஆச்சாரத்தை செம ஸ்ட்ராங்காக போட்டுள்ளது. அதாவது will Smith நடித்த ஜெமினிமேன் படத்தின் ரீமேக் தான் thalapathy sixty eight படம் என சொல்லப்பட்டது. மேலும் சில ஹாலிவுட் படங்களின் பெயர்களும் அடுக்கப்பட்டு வந்த நிலையில் அதற்கேற்ப படத்தின் ஷூட்டிங் தாய்லாந்து, ஹைதராபாத் மற்றும் தற்போது இலங்கை என போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் வெளியான goat படத்திற்கான ஃபர்ஸ்ட் லுக்கின் மூலம் நடிகர் vijay அவர்கள் நடிக்கும் goat படமானது டிபி கூப்பரின் கதை என்று கூறப்படுகிறது. அதாவது மங்காத்தா படத்தில் எப்படி அஜித் பெரிய பணத்தை கொள்ளையடித்து கடைசி வரை யாருக்கும் தெரியாமல் தப்பிக்கிறாரோ அதைவிட பயங்கரமான ரியல் லைஃப் ஸ்டோரி தான் இந்த ஹைஜாக் மன்னன் டிபி கூப்பரின் கதை. அதை தான் தற்போது the greatest of all time என்கின்ற பெயரில் vijay வைத்து டபுள் ஆக்ஷனில் எடுத்து மிரட்ட காத்திருக்கிறாரா Venkat Prabhu என ரசிகர்கள் ஆச்சரியத்தில் ஹைப்பை எகிறிவிட்டு வருகின்றனர். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கட்டுக்கட்டாக பணத்தை திருடி விமானத்திலிருந்து பாராசூட் மூலம் குதித்த db Cooper அப்படியே மாயமாகிவிட்டார். இதுவரை அவரை எஃப் பி ஐயால் கூட கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட நபரின் கதையை கருவாக கொண்டு இந்த படத்தை ஹாலிவுட் தரத்தில் உருவாக்கி வருகிறாரா Venkat Prabhu என்கின்ற கேள்வி எழுந்துள்ளது. கூடிய சீக்கிரமே படம் குறித்த ஒவ்வொரு அப்டேட்டும் வர வர என்ன மாதிரியான பிரம்மாண்டமான படம் என்பது தெரிந்துவிடும். தற்போது வெளியாகியுள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பொறுத்தவரையில் ஆகாயத்தில் விமானம், தரையில் அப்பா மகன் vijay பாராசூட்டிலிருந்து இறங்குவது போல காட்டப்பட்டுள்ளது. சிஜி சொதப்பல்கள் இல்லாமல் லியோவில் ஹைனாவை உருவாக்கியது போல தற்போது இந்த படத்தில் ஹாலிவுட் நிறுவனத்துடன் கைகோர்த்துள்ள நிலையில் தரமான சம்பவம் கன்ஃபார்ம் என்றே தெரிகிறது. மொத்தத்தில் புத்தாண்டிற்கு thalapathy ரசிகர்களுக்கு செம ட்ரீட்டாக thalapathy sixty எயிட்டின் title மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகியுள்ளது. thalapathy sixty eight படமான goat படத்தின் கதையானது ஹைஜாக் மன்னன் டிபி கூப்பரின் வாழ்க்கை படம் என்று கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.